Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் பிதாவே. அப்பா பிதாவே, இந்த நல்ல காலை வேளையிலும் தேவரீர் எங்களை எழுப்பி உம்முடைய திருப்பிரசன்னத்திலே அமர பண்ணி உம்முடைய திருநாமத்தை உயர்த்துகிறோம் என்கிற சிந்தனையில் எங்களை நீர் இந்த இடத்துல ஏற்படுத்தி இருக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் அப்பா. ஜெபத்திற்கு தகுதியாக தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக ஆண்டவரே. எங்களுடைய குற்றங்களை மன்னித்து, குறைகளை தள்ளி, பாவங்களை கழுவி தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி அவரே. அப்பா, ஜெபிக்கிற ஜெபம், வாசிக்கிற வாசகம், ஏறெடுக்கிற விண்ணப்பம், பாடுகிற பாடல், ஜெபிக்கிற இடம், ஜெபிக்கிற நேரம், ஜெபத்திலே பயன்படுத்துகிற பொருட்களும் தொடர்புகளும் தேவரீருக்கு பரிசுத்தமாய் மாறும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த வேளையில் எங்களை பரிசுத்தப்படுத்தி உம்முடைய பிரசன்னத்தினாலே நிரப்புகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேப் மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல்வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்டதும், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்ததும், சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோவோடு எரிகிற சூளையிலே காணப்பட்டதுமான பிரசன்னம், உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்படுகிற பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே உண்டாயிருக்கிற பிரசன்னம், செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்தனதுமான பிரசன்னம், இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் இந்த பொழுதும் உண்டாயிருந்த உம்முடைய வல்லமையின் பிரசன்னம் ஆண்டவரே, இந்த வேளையிலும் எங்களை நிறைக்கிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அந்த பிரசன்ன நிறைவிலிருந்து நாங்கள் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு, உடுக்க நல்ல உடை, தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியிலே தெளிவு, சரீரத்திலே பலன், எலும்பிலே உரத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. மனதில மகிழ்ச்சி, வீட்டிலே நிறைவு, குடும்பத்திலே சமாதானம், வேலையில மகிமை, வெளியில மேன்மையை கட்டளையிட்டு இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. இப்படி திரும்புகிற பக்கமெல்லாம் தேவரீர் எங்களுக்கு நன்மைகளாய் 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 செய்திருக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் அப்பா. அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. பிதாவே நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. பிதாவே நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. Yes Lord, yes Lord, yes Lord, ஆமென் ஆண்டவரே. அரியணையில வீற்றிருக்கிறவரே உமக்கே ஆராதனை செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆட்டுக்குட்டியாயிருக்கிறவரே உமக்கே ஆராதனை செலுத்துகிறோம் ஆண்டவரே. எஸ், எங்களுக்கு அடைக்கலம் நீர் ஆண்டவரே. படைகளின் ஆண்டவர் நீங்க அப்பா. எஸ், இடுக்கண் வேளையிலும் எஸ் ஏற்ற துணை நீங்க ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே.
அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை. உமக்கே ஆராதனை. உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை. அடைக்கலமானவரே படைகளின் ஆண்டவரே, அடைக்கலமானவரே படைகளின் ஆண்டவரே, இடுக்கண் வேளையிலே ஏற்ற துணை நீரே. இடுக்கண் வேளையிலே ஏற்ற துணை நீரே. உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாமே. உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை. ஆமென் ஆண்டவரே, எங்களுக்கு அடைக்கலம் நீங்க அப்பா. எஸ், எங்களுடைய அடைக்கலம் நீங்க ஆண்டவரே. எங்களுடைய உயிர் உம்மிடத்திலிருந்து வந்திருக்கிறது ஆண்டவரே. அது மீண்டும் உம்மிடத்திலே வருகிற வரையிலும் ஆண்டவரே, அது தங்கி இருக்கிற ஆலயமாகி இந்த சரீரம் ஆண்டவரே உமக்கு சொந்தமாயிருக்கிறது ஆண்டவரே. நீரே கட்டளையிட்டு ஏற்படுத்தி இருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. உம்முடைய பராக்கிரமத்தினாலே இந்த நாளிலும் இப்படியா இருந்து எல்லாம் வந்திருக்கிறது ஆண்டவரே. காலம் காலமாய் இருக்கிற சர்வ வல்ல தேவன் ஆண்டவரே, என்னையும் உண்டாக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும், உம்மை நினைத்து பார்க்க வேண்டும் என்று ஆண்டவரே இந்த காலை வேளையிலும் அற்புதமான ஒரு உணர்வை கட்டளையிட்டு இருக்கிறீங்களா. நன்றி ஆண்டவரே. சர்வ வல்லமை படைத்த தேவனே, நீரே எங்களோட அடைக்கலம் ஆண்டவரே.
சேனைகளின் தேவர் நீங்க ஆண்டவரே, சேனைகளின் கர்த்தர் நீங்க ஆண்டவரே. இடுக்கண் வேளையில் எல்லாம் ஆண்டவரே எங்களுக்கு ஏற்ற துணை நீங்க ஆண்டவரே. எங்களுடைய எல்லா இடுக்கண் வேளைகளிலும் ஆண்டவரே நீரே எங்களுக்கு துணையா இருக்கிறீங்க. ஆமென் ஆண்டவரே. எஸ் மைட்டி லார்ட், ஆமென் ஆண்டவரே. அடைக்கலமானவரே, படைகளின் ஆண்டவரே, அடைக்கலமானவரே, படைகளின் ஆண்டவரே, இடுக்கண் வேளையிலே ஏற்ற துணை நீரே. ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், இடுக்கண் வேளையில அப்பா ஏற்ற துணை நீங்க ஆண்டவரே. இடுக்கண் வேளையிலே ஏற்ற துணை நீரே. ஆமென் ஆண்டவரே. எஸ் ஆமென். நீர் எல்லா நேரத்திலும் துணை நீங்க ஆண்டவரே. இடுக்க நேரத்தில மாத்திரம் இல்லப்பா, எல்லா வேளைகளிலும் நீங்க தான் எங்களுக்கு துணை ஆண்டவரே. எபினேசரே, எங்களுக்கு உதவுகிறவரே நீர் தே நீரே எங்களுக்கு ஆமென் ஆண்டவரே. ஈரே நீரே எங்களுக்கு ஆண்டவரே. ஷாலோம் நீரே ஆண்டவரே. ஷடாய் நீரே ஆண்டவரே. அதோனாய் நீரே ஆண்டவரே. எங்களுக்கு எல்லாமா இருக்கிற ஏற்ற துணை நீங்க ஆண்டவரே. எஸ், எவ்வேளையிலும் ஆண்டவரே. எஸ், எவ்வேளையிலும் எங்களுக்கு ஏற்ற துணை நீங்க ஆண்டவரே. எஸ், ஆமென் ஆண்டவரே. அடைக்கலமானவரே, படைகளின் ஆண்டவரே, அடைக்கலமானவரே, படைகளின் ஆண்டவரே, இந்த வேளையிலும் ஏற்ற துணை நீரே. ஆமென் ஆண்டவரே. எந்தெந்த வேளையிலும் ஏற்ற துணை நீரே. ஆமா, எல்லா வேளைகளிலும் ஆண்டவரே எங்களுக்கு ஏற்ற துணை நீங்க ஆண்டவரே. எஸ் லார்ட், எந்த வேளையிலும் ஏற்ற துணை நீரே. உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாமே. உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாமே. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை. அதிசயமானவரே உமக்கே ஆராதனை. ஆமென் ஆண்டவரே, உமக்கு மாத்திரம் ஆராதனை அப்பா, உமக்கு மாத்திரம் ஆராதனை ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம். Yes Lord, yes mighty Master, உம்மையே ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, உம்மையே ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கே நன்றி செலுத்துகிறோம், உமக்கே நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. Yes, mighty Master, yes, mighty Master, yes, mighty Master. You are great and awesome in our daily life, O Lord. You are our refuge, you are our hope, and you are our everything, O Master. You are truly our everything, Lord. Yes and yes and yes. A reading from the book of Prophet Jeremiah, chapter twenty-four, verses of five and six. Thus says the Lord, the God of Israel, like these good figs, so I'll regard as good as the exiles from Judah, whom I have sent away from this place to the land of Chaldeans. I will set my eyes upon them for good, and I will bring them back to this land. I will build them up and not tear them down. I'll plant them and do not pluck them up. Amen. இஸ்ராயேலின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, யூதாவிலிருந்து நாடு கடத்தப்பட்டவர்கள், அதாவது இவ்விடத்திலிருந்து நான் கல்தேயரின் நாட்டுக்கு அனுப்பியிருப்பவர்கள், இந்த நல்ல அத்திப்பழங்களை போன்றவர்கள். அவர்களை நான் நல்லவர்களாக கருதுகிறேன். அவர்களுக்கு நன்மை செய்வதில் நான் கருத்தாயிருக்கிறேன். அவர்களை மீண்டும் இந்நாட்டிற்கு கொண்டு வருவேன். நான் அவர்களை கட்டி எழுப்புவேன், அவிழ்த்து விடமாட்டேன். நான் அவர்களை நட்டு வளர்ப்பேன், பிடுங்கி எறிய மாட்டேன். Mighty Lord, we thank you for this wonderful morning and the most blessed words that you have given us this morning to pray and reflect over.
God, Holy Spirit, when we are sent in exile, when we are driven out from particular place, Lord God, it is permitted by you. Yes, it's permitted by you. When we are away from our original place, you are having an eye upon us. Yes, you have set your eye upon us for good, and therefore those that are in exile are will be brought back to the land to which they belong to, and the Lord builds them up, and the Lord plants. Yes, the Lord plants and builds them up. Amen. Mighty Lord, thank you for giving the wisdom that whenever we are plucked out from a place, sent in exile, yes, you have set your eyes upon us, so that we'll be more closer to you when we are being drifted because of your wisdom. Lord, you do this. Lord God, help us to understand the wisdom behind and to follow and listen you so that you'll be secure and safe, easy and cozy, away from any dreading disaster, that we will become like you. In the most precious name of the Lord and Savior, we ask and pray. Amen. அப்பா, இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே, நாடு கடத்தப்பட்டவர்கள் உம்முடைய கண்களுக்குள்ளே இருக்கிறார்கள், அவர்கள் மேல் நீர் கருத்தாய் இருக்கிறீர் என்கிற வசனம் தரப்பட்டு இருக்கிறதுனால அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தாய் தேசத்தை விட்டு அந்நிய தேசத்திலே வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. சொந்த தொழிலை விட்டு அந்நிய தொழிலை செய்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் நீங்க கண்ணோக்கி பார்க்கிறீங்க ஆண்டவரே. உம்முடைய கண்களுக்கு ஒன்று மறைவாயிருக்கிறது இல்லை ஆனதுனால தேவரீர் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக ஆண்டவரே. எஸ், ஆமென் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. எஸ், நீர் எங்களுக்கு நன்மை செய்கிறதிலே ஆர்வமாயிருந்து ஆண்டவரே, எஸ், எங்களை நட்டி கட்டி அப்பா வளர்க்கிறதுனால நன்றி ஆண்டவரே. நீர் சமீபத்திற்கும் தூரத்திற்கும் தேவனாய் இருக்கிறதினாலே, நீர் என்றென்றைக்கும் தேவனாய் இருக்கிறதினால, எக்காலமும் உமக்கு அடிமைப்பட்டிருக்கிறதுனாலே ஆண்டவரே, தேவரீர் எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக ஆண்டவரே. உம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அனைத்தும் இருக்கிறதினாலே ஆண்டவரே அப்பா, நீர் எங்களை இந்த காலை வேளையிலும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக அப்பா. உமக்கு பரிசுத்தமான ஆவியினால் எங்களை நிரப்பி ஆண்டவரே, எஸ், துன்பங்களை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே, உமக்கு பிரியமாய் உம்மை போல வாழ்கிற அந்த மேன்மையுள்ள பாக்கியத்தை அப்பா நீங்க தந்து விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் அப்பா. எங்கள் மேல் கருத்தாயிருக்கிறீங்க, நன்றி. எங்களை உம்மை போல மாற்றுங்க ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள், தாரமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணைகள் அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர், நாங்கள் அப்பா உம்முடைய கண்களுக்கு ஏற்றவர்களாய் ஆண்டவரே, நீர் எங்கள் மேலே கருத்தாய் இருக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை நட்டு நீர் எங்களை கட்டி வருகிறதுனால நன்றி அப்பா. நீர் எங்களை அந்நிய தேசத்திலும் ஆண்டவரே நட்டியும் கட்டியும் வருகிறதுனால நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. பெற்றோரையும் உடன் பிறந்தாரையும் உடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களுடைய சந்ததிகள் எல்லாம் உடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் நன்மைகளின் நாயகனாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே அப்பா, துரத்தி அடிக்கப்படுகிற பொழுதெல்லாம் நாங்கள் உம்முடைய கண்களுக்கு கீழே இருக்கிறோம் என்கிறதனை உணர்ந்து ஆண்டவரே, உம்மாலே கட்டப்படவும் உம்மாலே நட்டப்படவும் தான் இவைகள் உண்டாயிருக்கிறது என்கிற சத்தியத்தை உணர பண்ணுகிறதுனால அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஓ பெரியவரே, எங்களுடைய பெற்றோரோடு பிறந்தவர்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவருடைய சந்ததியார் அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடன் உழைப்பாளர்கள், உற்றார் உறவினர்கள், உற்ற நண்பர்கள், சுற்றி இருக்கிற பிள்ளைகள், பார்க்கிறவர்கள், பழகுகிறவர்கள், பேசுகிறவர்கள், ஐயா ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
எஸ், அவர்கள் துரத்தப்படுகிற பொழுதெல்லாம் ஆண்டவரே, ஓ கர்த்தர் அவர்களை காத்து கொண்டிருக்கிறீர் என்கிற சத்தியத்தையும் ஆண்டவரே, நீர் அவர்களை திரும்ப கொண்டு வந்து நட்டி கட்டுகிறீர் என்கிற சத்தியத்தை ஆண்டவரே அப்பா நீர் பிள்ளைகளுக்கு கொடுத்து விட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் அப்பா உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகள் படிக்கிற வகுப்பறை, மேஜை, நாற்காலி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கூட படிக்கிறவர்கள், படித்து கொடுக்கிறவர்கள், படிக்க உறுதுணையாய் இருக்கிறவர்கள் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தங்கியிருக்கிற விடுதி, போகிற வழி, வருகிற வழி, படுப்பறை, படுக்கை அறையப்பா உம்முடைய கரத்துல தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா இடங்களிலும் ஆண்டவரே நீர் நட்டப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஆவி கட்டப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் இப்படி ஆண்டவரே பிள்ளைகளுடைய எல்லா பகுதிகளையும் வாழ்க்கையின் ஏரியாக்களையும் ஆண்டவரே அப்பா நீங்க பொறுப்பெடுத்து நடத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. ஓ நாங்கள் தங்கியிருக்கிற தேசம், சொந்த தேசம், பிள்ளைகள் தங்கியிருக்கிற தேசம், நாங்கள் பிறந்திருக்கிற மண் அப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொரு இடத்திலும் ஆண்டவரே காணப்படுகிற எல்லா பிள்ளைகளையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதுனால நன்றி ஆண்டவரே. ஆட்சியாளர்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் அப்பா எல்லோரும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் தாமே பிள்ளைகளை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து ஆண்டவரே, எஸ் துரத்தி அடிக்கிறப்படுகிற பொழுதெல்லாம் தேவரீர் அவர்களோடு கூட இருந்து அவர்களை நடத்துகிறீர் என்றும் ஆண்டவரே, நீர் அவர்களை திரும்ப கொண்டு வந்து ஆண்டவரே, எஸ் அவர்களை நட்டு கட்டி வளர்க்கிறீர் என்கிற அந்த மேன்மையுள்ள ஞானத்தை அப்பா நீர் பிள்ளைகளுக்கு கொடுத்து விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஓ சபை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். வழிகாட்டியை வழிகாட்டுகிற குழுமத்தை, பக்த சபைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்மை காண வேண்டும், உம்மை ஆராதிக்க வேண்டும், உமக்கு நன்றி செலுத்த வேண்டும், உம்மிடத்திலே வந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும், விடுதலை அடைய வேண்டும் என்று சபைக்கு ஓடோடி வருகிற பிள்ளைகள், ஓடோடி போகிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளை தாங்குவீராக ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளை தாங்குவீராக ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளை தாங்குவீராக அப்பா. தேவரீர் பிள்ளைகளை தாங்குவீராக ஆண்டவரே. ராஜா நீர் எங்களை தாங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தாங்கி ஆண்டவரே, எஸ் தாங்கி ஆண்டவரே, ஓ தேவரீர் அவர்களை ஆண்டவரே எஸ் பொறுப்பெடுத்து ஆண்டவரே எப்படியும் அவர்களை திருப்ப கொண்டு வந்து விடுவீர், அவர்களை நட்டு கட்டி வளர்ப்பீர் என்கிறப்பா அந்த பெரிய ஞானத்தை ஆண்டவரே பிள்ளைகளுக்கு நீங்க தந்து விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஓ அங்கே வேலை செய்கிற குருக்கள், கன்னியர், வேதியர், மூப்பர்கள், மேய்ப்பர்கள், சுவிசேஷத்தை அறிவிக்கிற எல்லா பிள்ளைகளையும் அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் விடுதலை பண்ணுவீராக ஆண்டவரே. தேவரீர் உம்முடைய ஆவியினாலே பிள்ளைகளை நிரப்புகிறதுனால நன்றி ஆண்டவரே. அப்பா அவர்கள் விலக்கி வைக்கப்படுகிற இடங்களிலெல்லாம் தேவரீர் நன்மைக்காய் செய்கிறீர் என்று ஆண்டவரே திருப்ப கொண்டு வந்து நீர் அவர்களை கட்டு நட்டுவீர் என்று நட்டி கட்டுவீர் என்று ஆண்டவரே பிள்ளைகள் அறிந்து அதற்கேற்ற பயபக்தியோடு வாழ தேவரீர் கிருப பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆமென் அப்பா. எங்களோடு ஆராதித்த பிள்ளைகள், எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மார், இந்த நாளிலும் எங்களோடு முட்டுமடக்கி நிற்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளை தாங்குவீராக ஆண்டவரே. விலக்கி வைக்கப்படுகிற பொழுதெல்லாம், துரத்தி அடிக்கப்படுகிற பொழுதெல்லாம் தேவரீர் பிள்ளைகளோடு இருந்து பிள்ளைகளுடைய நலன்களினாலே பிள்ளைகளை நிரப்புகிறீர். நீர் அவர்களை கொண்டு வந்து நட்டு கட்டுகிறீர் என்கிறப்பா சத்தியத்தை இந்த காலை வேளையில அப்பா நீர் அவர்களுக்கு உணர பண்ணுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களிடத்திலே செபிக்க விண்ணப்பம் தந்து சொல்லி இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நாங்கள் செபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களுக்காய் செபிக்கிறவர்கள் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சத்தியத்தை அறிந்து அதன்படி வாழுகிற ஞானத்தை ஆண்டவரே அப்பா நீர் பிள்ளைகளுக்கு தரும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. இருதயத்தின் எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் பரிசுத்தப்படுத்தி வனைந்து கொள்ளுவீராக ஆண்டவரே. அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ராஜாவே நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம். ராஜாவே நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த வேளையிலும் ஆண்டவரே எஸ் மருத்துவமனையில சுகவீனப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நீர் சுகத்தை இறக்குகிறதுனால நன்றி ஆண்டவரே. அவர்கள் மத்தியில வேலை செய்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே தகுந்த ஞானத்தை கொடுக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. பசியோடு இருக்கிற பிள்ளைகள், பட்டினியோடு கிடக்கிற பிள்ளைகள் தேவரீர் நல்ல போஷாக்கை தந்து உதவும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் அநாதை மடங்கள், ஆசிரமங்கள், கைவிடப்பட்ட இடங்கள் எல்லாம் ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீருடைய வல்லமை இறங்கி ஆண்டவரே தேவைகளை சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ராஜா நீங்க அப்படியே பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதுனால நன்றி ஆண்டவரே. ராஜா நீங்க அப்படியே பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதுனால நன்றி ஆண்டவரே.
ராஜா, நீங்க அப்படியே பொறுப்பெடுத்து கொள்ளுகிறதுனால நன்றி, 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 நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், அநியாயமாய் அடைபட்டு கிடக்கிற பிள்ளைகள், அநியாயத்திலே அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள், எல்லா அடிமைத்தனத்தின் கயிறுகளும் ஆண்டவரே இந்த காலை வேளையில தகரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. போதைக்கான அடிமை, மதுவுக்கான அடிமை, மாதுவுக்கான அடிமை, ஆசைகளுக்கான அடிமை, சினிமாவுக்கான அடிமை, கேளிக்கைகளுக்கான அடிமைகள் மாறி ஆண்டவரே, எஸ், தேவரீருக்கு பரிசுத்தமானதை செய்கிற ஞானத்தை அப்பா நீர் பிள்ளைகளுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ராஜா, நீர் இப்படி பிள்ளைகள் எல்லாம் பொறுப்பெடுத்து நடத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ், நீர் அவர்களை காத்து தேற்றி ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்தினாலே தாங்குகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நீரே பொறுப்பெடுத்து கொள்ளுங்க ஆண்டவரே. எங்க எல்லோர் மேலும் உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை தந்து தேவரீர் எங்களை உம்முடைய கிரீடத்திலே ஒரு நல்மணியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வாதத்தின் நாளாய், ஆச்சரியத்தின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகிமையின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்வின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், வளமையின் நாளாய், வலிமையின் நாளாய், செழுமையின் நாளாய், செழிப்பின் நாளாய், குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய் தேவர் இருந்த நாளை மாற்றி ஆண்டவர் நாங்கள் நாள் முழுவதும் மனரம்மியத்தோடு காணப்பட்டு ராத்திரியில நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிறதற்கான அந்த மேன்மையுள்ள பாக்கியத்தை தந்து விட்டதுனால நன்றி. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பருடைய நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.